வணக்கம். Viduthalai Rajendran. பெரியார் செங்கல்பட்டில் நடத்திய முதல் சுயமரியாதை மாநாட்டில் குடும்ப சொத்தில் பெண்களுக்கும் ஆண்களைப் போல சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதை அடியொற்றி 1989ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி குடும்ப சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் இதே போல ஒரு சட்டத்தை அன்றைக்கு கொண்டு வந்து நிறைவேற்றியது. இப்பொழுது மோடி ஆட்சி 124 சட்டங்கள் தேவையற்றவை என்று ரத்து செய்துள்ளது. அப்படி ரத்து செய்திருக்கிற சட்டங்களில் ஒன்று 2005ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் நிறைவேற்றிய குடும்ப சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டு என்ற சட்டமும் அடங்கி இருக்கிறது. மக்கள் மன்றத்தில் இந்த பிரச்சனை கவனிக்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருப்பது மிகவும் கவலை தரக்கூடிய ஒன்றாகும். பெண்களுக்கான உரிமை குரல் இப்பொழுது வலிமையாக எழுந்து நிற்கிறது. கோயிலுக்குள் செல்லும் உரிமை பெண்களின் அடிப்படை உரிமை என்று பம்பாய் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஷரியத் சட்டம் மாற்றப்பட வேண்டும். தலாக் என்பதன் வழியாக விவாகரத்து முறையை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இஸ்லாமிய பெண்கள் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். தேர்தலில் பெண்களுக்கு 33% வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும் என்று பெண்கள் போர்க்கொடி உயர்த்தி நிற்கிறார்கள். நீதிபதிகள் பதவிகளில் பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை, அவை தரப்பட வேண்டும் என்று முன்னாள் பெண் நீதிபதி ஒருவர் ஆங்கில நாளேடு ஒன்றில் கட்டுரை எழுதியிருக்கிறார். இப்படி பெண்கள் உரிமை முழக்கம் மேலோங்கியிருக்கிற ஒரு சூழலில் பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம் முடக்கப்பட்டு அகற்றப்படுகிறது என்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. சிந்திக்க வேண்டும்.